பிரியமான சகோதரனே சகோதரியே, கைவிட மாட்டார், கலங்காதே. ஒரு நாளும் உன்னை கைவிட மாட்டாரு, நீ கலங்கிறாதன்னு சொல்லி ஆண்டவர் உங்களுக்கு தீர்க்க தரிசனமா இன்றைக்கு ஆவியானவர் உங்களோடு பேசி கொண்டிருக்கிறார். சங்கீதம் இருபத்தி ஏழு பத்து, என் தகப்பனும் என் தாயும் என்னை கைவிட்டாலும் கர்த்தர் என்னை சேர்த்து கொள்வார். நிறைய நேரங்களில் கைவிடப்பட்ட நிலைமையில நீங்க உட்கார்ந்துட்டு இருக்கலாம். சகோதரி உன்னோடு தான் ஆண்டவர் பேசுறார், சகோதரா உன்னோடு தான் ஆண்டவர் பேசுறார், தம்பி தங்கச்சி உன்னோடு தான் ஆண்டவர் பேசுறார். நிறைய டைம்ல எல்லாரும் கைவிட்டுட்டாங்க, முடிஞ்சு போச்சு, அவ்வளோதான், இனிமேல யார் என்ன கை தூக்கி எடுப்பா, இனிமே யார் என்னை கேர் பண்ணுவா, இனிமே யார் என்னை பார்த்துக்குவா, இனிமே யார் எனக்கு ஆறுதலாய் பேசுவா, இனிமே யார் எனக்கு சில காரியங்களை முன்னின்னு செய்வாங்க, நான் நம்பியிருந்தவங்களாம் என்னை கைவிட்டு போயிட்டாங்களே, என் தகப்பனும் தாயும் கூட என்னை கைவிட்டு போயிட்டாங்களே, நான் யாரெல்லாம் மலை போல் நம்பி இருந்தேனோ எல்லாரும் போயிட்டாங்களே, எனக்கு இன்னைக்கு கை தூக்கி விடுறதுக்கு ஆள் இல்லாமல் நான் பைத்தியம் போல் இருக்கிறேன், சித்திரலாமான்னு நான் நினைக்கிறேன், ஏன் இந்த வாழ்க்கைன்னு நான் அழுதுட்டு இருக்கிறேன். சகோதரி உன்னோடு தான் பேசுறாரு, உன்னை நான் கைவிட மாட்டேன். தகப்பனும் தாயும் கூட உன்னை கைவிட்டு போய்விடலாம், உன் அண்ணன் கூட கைவிட்டு போயிடலாம், உன்னுடைய தங்கை கூட கைவிட்டு போயிடலாம், நீ நம்பினவர்கள் கூட கைவிட்டு போயிடலாம். அன்று சொல்றார், நீ கவலைப்படாத, நான் உன்னை ஒரு நாளும் கைவிட மாட்டேன், நீ கலங்காதன்னு சொல்றாரு. ஆண்டவர் சொல்றாரு, உங்களை ஒரு நாளும் கலங்க விட மாட்டாராங்க. உங்க கண்ணுல இருந்து கண்ணீர் வந்தா ஏசப்பாக்கு தாங்காதுங்க. நீங்க அழுதுட்டீங்கன்னா ஏசப்பாக்கு தாங்காது. ஒரு நாளும் உங்களை கண்ணீர் விட வைக்க மாட்டாரு. கவலைப்படாதீங்க, கைவிட மாட்டாரு, நீங்க கலங்காம இருங்கன்னு ஆண்டவர் தீர்க்க தரிசனமா பேசுறாரு.